ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னுடைய புது வண்டி சொல்ல மாட்டேன், செகண்டில் தான் வண்டி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து யூடியூப் போடுறதுக்கு வர்றதுக்கு வேறு வண்டிக்காரவங்க வரமாட்டேன்ட்டாங்க. பொதுநல பிரச்சனையில் எடுக்கிறதுனா நான் வரமாட்டேன் நீ வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி முக்கால்வாசி வரல. சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு வண்டி எடுத்து அதை நேற்று போய் வேலை பார்க்குறதுக்காக கொண்டு போனேன். ஒர்க் ஷாப்பில் ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் அந்த வண்டியை வந்து வேலை பார்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேலை பார்த்து முடிச்சுட்டு அடுத்து தேவை அடுத்து எந்த தொந்தரவும் இல்லாமல் வீடியோ எடுக்கிறதா, பொதுநல வீடியோவில் எடுக்கணும், மற்ற விளம்பர வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானாக நேரடியாக போய் எடுக்கணுங்கிறதுக்காக வாங்கின வண்டி நேற்று சர்வீஸ் பண்ணேன், பண்ணி எடுத்திருக்கேன். எனவே ஏதாவது ஒரு பொதுநல வீடியோ பொதுநல பிரச்சனைகள் அனைத்தும் இருந்தாலும் எனக்கு இனிமேல் கான்ட்ராக்டாக தெளிவாக ஃபோன் பண்ணலாம். நானே நேரடியாக வந்து வீடியோ எடுத்து போடுறதுக்காகவே நான் ஸ்பெஷலாக எடுத்த வண்டி. நேற்று ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணுறதே என் வேலையாகி போச்சு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வேலையை மட்டும் பார்த்தேன். வண்டியை வண்டி வேலை பார்க்க போய் ரொம்ப ரிஸ்க்கு. கம்பம் ஊராட்சி ஒன்றியத்தினால ரொம்ப தலைவலியாக இருக்கேன் நான். ஏன்னா எப்போ பாரு அவங்க செய்கிற வேலை ஒவ்வொரு வேலையும் நல்லா நக்கலாக தெரியுது. இதில் ஊருக்குள்ளே ஒரு நாலஞ்சு பெரிய மனுஷனுங்க வேறு எனக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு லட்சம் பண்ணிக்கிட்டு ரொம்ப எங்கே போனாலும் ஆட்டோக்காரனா ஆட்டோக்காரன் போகாதடா, நீ போகாதடா, நீ போகாதடா அப்படின்றாங்க. இல்லை மேற்கொண்டு என் கூட உட்காந்து டீ வாங்கி கொடுக்குறவனை பூரா கம்ப்ளைண்ட் பண்ணி போடுறாங்க. இதனால் எனக்கு ரொம்ப மன உளைச்சலாகி கடைசியில் ஒரு வண்டி எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணேன். எடுத்து நேற்று போய் சர்வீஸ் பண்ணேன். சர்வீஸ் பண்ண வீடியோ தான் இது, பா பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு தேவையான டயத்தில் போய் வண்டி எடுத்து சர்வீஸ் பார்க்கணும். எனவே அனைத்து வீடியோக்கள் இனிமேல் தடையில்லாமல் ஓடும். அனைத்து வீடியோக்களும் நாளை ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட போகிறேன். அந்த வீடியோ தெளிவாக பாருங்கள், சரியா? நாளைக்கு முக்கியமான வீடியோ. கம்பம் ஊராட்சியும் ஊராட்சியும் சேர்ந்து அடித்த தரமான வேலை, சரியா? மக்கள் பயனுக்காகவே நான் வண்டி எடுத்திருக்கேன். உங்களுடைய ஆதரவு மென்மேலும் எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டிக்கிறேன். எல்லாம் புகழும் இறைவனுக்கே, வெற்றி மக்களுக்கே சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.